ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி என்ன சமையல் செஞ்சீங்க? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் வெள்ளிக்கிழமைனால, அப்புறம் கேரட் பீன்ஸ் பொரியல் நைட்டு செஞ்சதுங்க. அப்புறம் பாப்பா இல்லாதனால மிச்சமாகி போச்சு. அதனால தான் நீ இப்போ இன்னும் சாப்பிட்லிங்க. கேன் போட வந்தேங்க இங்கே. அப்புறம் வண்டிக்கு வேறு பெட்ரோலு அடிக்கோன்ட்டு இப்போ பங்குக்கு போகலான்ட்டு இருந்தேங்க. சரி இங்கே ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு அப்படியே நின்றுட்டுங்க. இந்த மாதிரி மரம் செடி கொடின்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இயற்கையை எப்பவுமே நான் நேசிப்பேங்க. இயற்கையை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அந்த மாதிரி சூழ்நிலை வளர்ந்தனால இந்த மாதிரி இயற்கை மரங்கள், செடிகள், கொடிகள், பறவைகள் எல்லாமே ரொம்ப பிடிக்குங்க. இந்த வாரமே எனக்கு வேலை இல்லைங்க, சும்மா தான் இருக்கிறேன். சரி வேலை திங்காமையாவது ஏதோ ஒரு வேலைக்கு நம்ம போகலான்ட்டு இருக்கிறோம். நம்ம சொந்த தொழிலும் கூட பண்ணலாங்க. நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் அதிகமாக குடிக்குது எக்ஸலு. நானும் பெட்ரோல் அடித்து அடித்து என்னால் முடியல. நான் ஐநூறுரூவாய்க்கு அடிச்சுங்க. சீக்கிரம் மைலேஜே கிடைக்க மாட்டேங்குது, என்னென்னு தெரியல. ஏதாவது உங்களுக்கு பெட்ரோல் அதிகமாக இதாகுது ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. வண்டி இப்போ மைலேஜ் கிடச்சா நம்ம வியாபாரம் நிறையா பண்ணலாம். நிறைய வியாபாரம் எனக்கு தெரியும். சரி இந்த வாரம் அப்புறம் எங்கள் சித்தி பொண்ணுக்கும் கல்யாணங்களா, அப்புறம் என் சித்தி வந்து பத்திரிக்கை கொடுக்கலான்ட்டு அப்படியே ரெண்டு நாள் போயிடுச்சு. அப்புறம் பாப்பா ஒரு நாள் சேர்த்துனுங்க, அது ஒரு மூணு நாள் போயிடுச்சு. மீதி மூணு நாள் தாங்க. சரி இப்போ இந்த வாரம் தனிக்கேன்னு ஒரு அளவுக்கு போட்டேங்க. அதனால் இந்த வாரம் ஒன்றும் தெரியல. அடுத்த வாரம் நம்ம ஒன்றா ஒரு வியாபாரம் செய்யலாம். இல்லைன்னா மறுபடியும் கீரை கீரை எடுத்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற இதில் இருக்கிற. அப்புறம் சில பேர் சொன்னீங்க கீரை கிடைக்காது, நீங்கள் விற்கலைன்னா யாருமே கீரை செய்ய மாட்டாங்களா அப்படின்னாங்க. நான் வந்து கீரை வந்து விற்கலைன்னா மக்கள் வந்து பேரம் பேசுகிறாங்க. அதாவது நம்ம விலைவாசி அதிகமாகுது, நம்ம கீரை புடி பாஞ்சு ரூபாய்க்கு விற்றோம்னா அதை வந்து பத்து ரூபா கொடு பத்து ரூபா கொடுன்னு பேரம் பேசுகிறாங்க. அவங்கள தான் சொன்னேன், எல்லாத்தையும் சொல்லலை. எல்லாமே வந்து பேரம் பேச மாட்டாங்க, ஒரு சில பேர் தான் பேரம் பேசுவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கீரை கிடைக்கிது அப்படின்ட்டு இருபது ரூபாயும் கூட கொடுக்குறதுக்கு ஆள் இருக்காங்க. நான் அவங்கள கம்மியாக பேரம் பேசுறவங்களை மட்டும்தான் நான் சொன்னேன். நான் எல்லாத்தையும் நான் சொல்லலை. என் வீடியோ நல்லா போய் பாருங்கள். ஏன்னா நம்ம மு முயற்சி பண்ணி நம்ம கீரை எடுத்து சாயந்தரம் மூணு மூணு மணிக்கு எடுத்து நைட்டு ஃபுல்லாக விற்று பத்து மணி அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லாமே அந்த கீரையை தண்ணி தெளித்து வைக்கணும். இல்லைன்னா காலையில் விற்க முடியாதுங்க அந்த கீரையை. ஏன்னா எல்லாமே வந்து அந்த கீரை வந்து வாடி போயிடும். அதனால் அப்புறம் காலையில் நம்ம விற்கலைன்னா பெருமாநல்லூர், பொங்கு வளையம் எல்லா பக்கம் கொண்டு போய் விற்கணும். பெட்ரோல் என்னங்க, தண்ணியை ஊற்றிட்டு விற்கிறனா தண்ணி வேணுன்னா எவ்வளோ வேணால் ஊற்றி வண்டி ஓட்டிகிட்டு போகலாம். பெட்ரோல் அதனால் எல்லாத்தையுமே நம்ம கணக்கு போடணும். ஒரு கீரையில் ஒரு ஐநூறுரூவா லாபம் வந்துச்சுன்னா பெட்ரோலுக்கு நானூறுரூவா போகுது. அந்த நூறுரூவாயில் என்ன பயன் இருக்குது சொல்லுங்கள்? ஏன்னா பத்து ரூபாய்க்கு விற்கும்போது எல்லாமே வாங்கினாங்க, அப்போ லாபமும் இருந்துச்சு. இப்போ பாஞ்சு ரூபா ஒன்றுலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு லாபமே இல்லை. பெட்ரோல் ம வண்டி மைலேஜ் கிடச்சி எனக்கு இந்த தொந்தரவே வந்திருக்காது. நானும் கீரை வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பேன் இத்தனை நாள். அப்புறம் கீரை வியாபாரம் தானே பண்ணுங்க. மைலேஜ் கிடைக்காதனால தான் எனக்கு இந்த மனசுக்குள்ளேயே இதாகிடுச்சு. ரெண்டு வாரம் என்னால் பெட்ரோல் அடித்து அடித்து பார்த்து பார்த்து என்னாலேயே முடியல. காசே கையில் தங்க மாட்டேங்குது. கீரைக்கு வர்ற காசு பெட்ரோலை இப்போ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அடிப்பேங்க. அப்புறம் உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு முந்நூற்றம்பதுக்கு அடித்தா ஒரு ரெண்டு நாளைக்கு வந்தாங்க கூட சரி பரவாயில்ல அப்படின்னு நினைக்கலாம். ஒரு வேளை நம்ம கீரையை கொண்டு போய் நிறுத்தி நிறுத்தி நம்ம பொழுதுனைக்கு எடுக்கிறனால இது மைலேஜ் கிடைக்க மாட்டேங்குது. முதல்ல கிடச்சிங்க, முதல்ல இந்த அளவுக்குலாம் பெட்ரோலு இதாகலை. இப்போ தான் இந்த மாதிரி பெட்ரோலு இதாகுதுக்கு மூயுது அதிகமாக. என்னென்னே எனக்கும் தெரில. சரி, எனக்கு இந்த வாரம் பூரா கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. பாப்பா ஊருக்கு போயிட்டாங்க, ரெண்டு பேரும் ஊருக்கு போய் கொண்டு போய் விட்டு வந்தேங்க. பாப்பா ஊருக்கு போயிட்டாங்க. இன்னும் நான் பாப்பாவுக்கு ஃபோனே பண்ணல. சரி நம்ம வேலையை முடிச்சுட்டு நம்ம ஃபோன் பண்ணலான்ட்டு நான் இருந்துட்டேன். என்னமே பாப்பா கூட இருந்தனால எனக்கு அவங்க ஞாபகமாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது. வேலை இருந்தால் கூட நான் போயிருந்தேன்னா எனக்கு தெரிவிக்காது, அவங்க ஞாபகம் வரும். இருந்தாலும் இந்த அளவுக்கு கஷ்டப்பட மாட்டேன். எல்லா ஏதோ ஒரு வேலையை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்துக்கோணுங்க. சும்மா இருக்க ரொம்ப கஷ்டம். பார்க்கலாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.